துவைதம் அத்வைதம் பற்றி சுவாமிகிட்ட யாராவது கேட்டிருக்காங்களா? அது சுவாமிக்கு சுவாமியோட பதில் என்னவா இருந்திருக்குங்க ஐயா?
ஒரு ஐரோப்பிய நண்பர் வர்றார். அந்த நண்பர் வந்து சுவாமி முன்னால் உட்காந்துருக்காரு. அவருக்கு ரொம்ப காலமாக சுவாமி தெரியும் போல. உட்காந்துட்டே இருக்காரு. சுவாமி மற்ற எல்லா டிவோட்டிஸோடையும் பேசிகிட்டு இருக்காரு. அவங்களுடைய வாழ்க்கை இதை கேட்குறாரு. அவங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை நல்லது கெட்டதுகளை பூராவுமே கேட்டு வர்றார். கேட்டு வர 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 இந்த ஐரோப்பியருக்கு வந்து என்ன இவர் எல்லாம் முற்றுமனதவன் ஞானிங்கிறாங்க, ஞானின்னா அந்த ஒன்னஸில் தானே இருக்கணும். ஏன்னா இவர் வந்து எல்லாத்தையும் சகஜமாக பேசுகிறாரு, எத்தனையோ விஷயங்களை பற்றி பேசுகிறார், இத்தனை விஷயங்கள் எப்படி வந்தது, இவர் எந்த ஸ்டேட்டில் இருக்கார், உண்மையில துவைதத்தில் இருக்காரா அத்வைதத்தில் இருக்காரா? துவைதம்னா ரெண்டு ரெண்டு அதாவது பலதரப்பட்டது. நான்கிறது வேற, நீங்கிறது வேற, அவருங்கிறது வேற, எல்லாம் வெவ்வேறு ரூபங்களாக பார்க்கறது, இது துவைத்தம். அத்வைதங்கிறது எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கறது, ஏகமாக பார்க்கறது. ஸோ இவர் என்ன ஸ்டேட்டில் இருக்காருன்னே தெரியலையே. ஆனால் எல்லாருமே சொல்கிறாங்க இவர் பெரிய ஞானி, இவர் வந்து காட் ஸ்டேட்னு சொல்கிறாங்களே, இவர் வந்து முற்றும் உணர்ந்த ஞானிங்கிறாங்களே, இவருக்கும் தெய்வத்துக்கும் எந்த ஒரு விதமான பிரிவினையும் கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தான் சொல்கிறாங்களே, இவர் என்ன ஸ்டேட்டில் இருக்காருன்னே தெரியல அப்படின்னு இவர் மனசுக்குள்ள நினச்சிட்டு கொஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது ஒரு மெதுவாக கேட்குறாரு, சாமி எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. All you can ask this question, நீ கேளேன் அப்படின்னு சொல்லுவார் சாமி. அப்போ மெதுவாக கேட்பார், சாமி இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு சந்தேகம் வருது சாமி அப்படிம்பாப்புல. என்ன சந்தேகம்னு கேட்பாப்புல. நீங்கள் துவைதத்தில் இருக்கீங்களா அத்வைதத்தில் இருக்கீங்களா சாமின்னு கேட்பாப்புல. சாமி சிரிப்பார் சிரிப்பார், அப்படி ஒரு சிரிப்பு சிரிப்பார். சிரிச்சுட்டு சொல்லுவார், சம்வேர் இன் பிட்வீன் அப்படிம்பார். அந்த ரெண்டு நிலைக்கு நடுவில் எங்கேயோ இருக்கேம்பார். அதை கேட்ட உடனே அவருக்கு ஒன்றுமே புரியாது. அப்புறம் மெதுவாக சொல்லுவார், whenever my father give some work, எப்பெல்லாம் அப்பா இந்த பிச்சைக்காரனுக்கு வேலை கொடுக்குறாரோ அப்போல்லாம் இந்த பிச்சைக்காரன் வந்து துவைதத்தில் இருப்பாப்புல. அப்பாவுக்கு வேலை ஒன்றும் இல்லைன்னா இந்த பிச்சைக்காரன் அப்பாவோடய இருப்பாப்புல, அத்வைதத்தில் இருப்பாப்புல அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்குவார். முடிச்சுட்டு ஒரே சிரிப்பு. அவரை கூப்பிடுவார், ஒரு பழத்தை எடுத்து கொடுப்பார், அனுப்பிச்சிடுவார். அழகான சம்பவம் இது. அப்பா எப்பெல்லாம் வேலை கொடுக்குறாரோ அப்பெல்லாம் அந்த வேலையை பார்ப்பார். அப்போ துவைதத்தில் இருப்பார். அப்பா வேலை எதுவுமே இல்லையா, இந்த பிச்சைக்கார அப்பாவோடய இருப்பார். அது அத்வைதம். ரொம்ப சுலபமான பதில் இல்லை. இந்த மாதிரி ஒரு பதில் வந்து எந்த ஞானி இது வரைக்கும் யாரும் இவ்வளோ சுருக்கமாக இவ்வளோ சிம்பிளாக எளியோருக்கும் என்னை மாதிரி ஒரு அறிவில்லாதது கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு சொல்லியிருக்காருல. எவ்வளோ எப்பேற்பட்ட காரியம் அது, எப்பேற்பட்ட ஒரு விஷயம், எவ்வளோ எளிமையாக சொல்லியிருக்காரு.